அனைவருக்கும் வணக்கம். இன்றைய கதை வயதானாலும் அவர்கள் கணவன் மனைவிதான். ஆர்த்தியும் அருணும் நடுத்தர குடும்பத்தை சேர்ந்த தம்பதிகள். அவர்களுக்கு இரு வயதில் ஒரு மகனும் இருக்கிறான். அவர்கள் இருவரும் சேர்ந்து சம்பாதித்தால்தான் குடும்பம் எந்த ஒரு தடையின்றி ஓடும். அவர்கள் அலுவலகத்திற்கு செல்வதால் குழந்தையை அருணின் பெற்றோர்கள் கவனித்துக் கொண்டனர். சொல்லப்போனால் ஆர்த்தி அந்த குழந்தையை பெற்றெடுத்தது மட்டும்தான். குழந்தை பிறந்து மூன்று மாத காலத்திலேயே குடும்ப சூழ்நிலையால் ஆர்த்தி வேலைக்கு செல்ல வேண்டியது இருந்தது. அவள் மாமியார், நீ குழந்தையை பற்றி எந்த ஒரு கவலையும் கொள்ளாதே, நான் பார்த்து கொள்கிறேன் என்றார். அப்போதிருந்தே குழந்தை தாத்தா பாட்டி அரவணைப்பில் வளர்ந்து வருகிறது. மருமகள் வேலைக்கு செல்கிறாள். தன்னால் என்ன அவளுக்கு வீட்டில் உதவி செய்ய முடியுமோ அனைத்தையும் அவள் மாமியார் செய்து விடுவார். மாமியார் வீட்டு வேலை செய்யும் நேரத்தில் ஆர்த்தியின் மாமனாரோ குழந்தையை பார்த்து கொள்வார். இப்படி ஒருவருக்கொருவர் பணிகளை பகிர்ந்து கொண்டு வாழ்ந்து வந்தனர். ஒரு நாள் ஆர்த்தியின் அம்மா அவளை தொடர்பு கொண்டு, தம்பி சுரேஷை கல்லூரியில் சேர்க்க வேண்டும், அவனுக்கு எந்த கல்லூரி நல்லது என்று பார்த்து சொல். இதில் எனக்கோ உன் தந்தைக்கோ பெரிதாக தெரியாது. அவனையும் நன்கு படிக்க வைத்தால் போதும். பிறகு நீங்கள் இருவரும் உங்களை பார்த்து கொள்வீர்கள். எங்களுக்கும் சிறிது பணி சுமை குறையும் என்றார். அவளும் சரிமா, நான் விசாரித்து சொல்கிறேன் என்றாள். பிறகு அவள், நான் படிக்கும்போது வங்கியில் விண்ணப்பித்து பணம் பெற்றுதான் படித்தேன். வேலைக்கு சென்றுதான் அதனை அடைத்தேன். பிறகு திருமணத்தையும் பெற்றோர்கள் கடன் வாங்கிதான் செய்தார்கள். அதனை இன்று வரை கட்டிக்கொண்டு இருக்கிறார்கள். இப்போது தம்பியும் கல்லூரியில் சேர வந்துவிட்டான். இதற்கும் அவர்கள் வங்கியில்தான் நிற்கப் போகிறார்கள் என்று சிந்தித்து கொண்டிருந்தாள். இவ்வளவும் மனதில் சிந்தித்து கொண்டிருந்ததால் வேலைக்கு செல்ல நேரமானதை பார்க்கவில்லை. அவசர அவசரமாக புறப்பட்டு சென்றாள். பேருந்து நிலையத்தில் பேருந்துக்கு காத்து கொண்டிருந்தாள். அப்போது அவள் எதிரே ஒரு விளம்பர பலகை இருந்தது. அதில் எண்பது விழுக்காடு மதிப்பெண் பெற்றிருந்தால் கல்லூரியின் கட்டணத்தில் ஐம்பது சதவிகிதம் மட்டும் கட்டினால் போதும் என்று இருந்தது. அதனை பார்த்ததும் அவள் மனதில் ஒளி வீசுவது போல் இருந்தது. அதுவும் அவள் வீடு இருக்கும் இடத்திலிருந்து பத்து கிலோமீட்டர் தொலைவில் தான் உள்ளது. அந்த கல்லூரியை அனைவரும் விரும்பி தேர்ந்தெடுப்பார்கள். இனியும் என்ன யோசிக்க வேண்டியிருக்கிறது? தம்பியை இந்த கல்லூரியில் சேர்த்து விடலாம் என எண்ணிக்கொண்டு அலுவலகம் சென்று விட்டாள். மாலையில் வீடு திரும்பியதும் அதை அருணிடம் சொன்னதும், மிகவும் நல்ல செய்தி, அப்படியே செய். உடனே கல்லூரியில் சேர்வதற்கான நடைமுறையை தொடங்கினர். அங்கே சென்றதும் ஐம்பது விழுக்காடு பணம் கல்லூரியில் படிப்பதற்கு மட்டும்தான், விடுதியில் சேர முழு பணமும் செலுத்த வேண்டும் என்றனர். என்ன செய்வது என்று தெரியாமல் வீடு திரும்பினர்.
ஆர்த்தி யோசித்து கொண்டே அருணிடம், கல்லூரி நம் வீட்டில் இருந்து பத்து கிலோமீட்டர் தொலைவில் தான் இருக்கிறது. தம்பியை இங்கிருந்தே கல்லூரிக்கு அனுப்பலாம் என்றாள். அருணும், இதுவும் நல்ல யோசனைதான். சரி, உன் அம்மாவிடம் சொல்லிவிடு, நாளை சென்று கல்லூரியில் சேர்த்து விடலாம். அவன் அம்மாவும் சரி என்றாள். அனைத்தும் நல்ல விதமாகத்தான் சென்று கொண்டிருந்தது. எப்படி அவள் மாமியார் அவர்கள் இருவரையும் அலுவலகத்திற்கு தயார் செய்வாரோ அப்படியே சுரேஷையும் தயார் செய்தார். அவனுக்கு என்ன பிடிக்கும் என்று கேட்டு அதற்கு ஏற்றபடி சமைத்து கொடுத்தார். அவர்கள் வீடு சிறியது, இரு அறைகள் மட்டுமே உள்ளது. அதுபோக ஒரு சமையலறை மற்றும் வரவேற்பறை. சுரேஷ் வந்து ஒரு வார காலம் ஆனது. அவன் வரவேற்பு அறையில் தூங்கிக் கொள்வான். இரு அறைகளில் ஒன்றில் ஆர்த்தி அருண், மற்றொரு அறையில் அருணின் பெற்றோர்கள். சமையலறை வரவேற்பு அறையுடன் இணைந்திருப்பதால் அதிகாலை நான்கு மணிக்கெல்லாம் ஆர்த்தியின் மாமியார் எழுந்து சமைக்கத் தொடங்கி விடுவார். அப்போதுதான் அலுவலகம் செல்லும் நேரத்திற்குள் சரியாக சமையலை முடிக்க முடியும். அந்த சத்தத்தால் சுரேஷால் நான்கு மணிக்கு மேல் தூங்க முடியவில்லை. அவன் இரவு கல்லூரியின் பாட வேலைகளை முடித்துவிட்டு பதினோரு மணிக்கு மேல்தான் தூங்க செல்வான். காலை நான்கு மணிக்கு மேல் தூங்க முடியாமல் அவன் சிரமப்படுவதை அவள் மாமியார் உணர்ந்தார். அடுத்த நாள் சுரேஷிடம், இனி நீ எங்கள் அறையில் படுத்துக்கொள், நாங்கள் இங்கு படுத்துக்கொள்கிறோம் என்றனர். அருணின் பெற்றோர்கள் வரவேற்பு அறையில் தூங்குவதை பார்த்ததும், அம்மா, நீங்கள் ஏன் இங்கு தூங்குகிறீர்கள்? உங்களால் தான் கீழே படுத்து தூங்க முடியாது என்று கேட்டதும் ஆர்த்தி உடனே வந்து, அவர்களே ஒன்றும் சொல்லாத போது நீங்கள் ஏன் என்று பேச்சுக்கு முற்றுப்புள்ளி வைத்தாள். இல்லப்பா, நாங்கள்தான் படிக்கும் பையன் நன்றாக தூங்கினால்தான் வகுப்பில் நன்கு கவனிக்க முடியும் என்று சொன்னோம். எங்களுக்கு ஒன்றும் சிரமம் இல்லை, நீ போய் உன் வேலையை பார் என்றனர். உடனே ஆர்த்தி அருணை அழைத்து கொண்டு அறைக்கு சென்று விட்டாள். அவர்கள் வீட்டில்தான் இருக்கிறார்கள், எப்போது வேண்டுமென்றாலும் ஓய்வெடுத்துக் கொள்வார்கள், நீங்கள் சென்று அமைதியாக உறங்குங்கள் என்றாள். அருண் மனமில்லாமல் தூங்க சென்று விட்டான். மறுநாள் காலை அருண் எழுந்து வரும்போது அவன் அம்மா அனைத்து வேலைகளையும் முடித்து வைத்திருந்தார். அவன், ஏன் அம்மா இவ்வளவு காலையிலேயே அனைத்து வேலைகளையும் முடித்து விட்டீர்கள் என்று கேட்க, ஒன்றுமில்லை அருண், கொஞ்சம் தூக்கம் வரவில்லை, அதான் சீக்கிரம் எழுந்து வேலையை செய்து விட்டேன். நான் அப்போதே சொன்னேன் அல்லவா, கீழே படுத்தால் தூக்கம் வராது என்று, நீங்கள்தான் கேட்கவில்லை. அதற்கு அவர், இடம் மாறி படுத்ததால் அப்படி இருக்கும், போக போக பழகிவிடும் என்றார். இரண்டாம் நாள், மூன்றாம் நாள் என ஒரு வாரம் கழிந்தது. ஆனால் அவரால் தூங்க முடியவில்லை. எங்கே இதை மகனிடம் சொன்னால் தேவையற்ற சங்கடத்திற்கு உள்ளாவான் என்று அவர்கள் இருவருமே மறைத்து விட்டனர். மாலையில் அலுவலகம் முடிந்து வரும்போது இருவரும் குழந்தையுடன் அந்த தெருவை சுற்றி வருவார்கள். ஆனால் கடந்த ஒரு வார காலமாக அருண் வீட்டிற்கு வரும்போது இருவரில் ஒருவர் மாறி மாறி தூங்கிக் கொண்டிருந்தனர்.
ஒருவர் மட்டுமே குழந்தையை பார்த்து கொண்டனர். அருணிற்கு அவர்கள் சொல்லாமலே அனைத்தும் புரிந்தது. சரி, இதை இப்படியே விட்டுவிட்டால் அவர்களின் உடல் நலம் கெட்டுவிடும் என்று எண்ணி ஆர்த்தியிடம் இதை பேச ஆரம்பித்தான். அவளோ, எங்கே படுத்தால் என்ன, தூக்கம் எங்கிருந்தாலும் வரும், இதை கூடவா ஒரு குற்றம் போல் வந்து பேசுவீர்கள் என்றாள். அப்படி என்றால் சரி, நாம் போய் வெளியே தூங்குவோம், அவர்களை நம் அறையில் தூங்க சொல்லலாம் என்று அருண் கூறியதும், எப்படி குழந்தை கீழே படுத்து தூங்கும், நான் இல்லாமல் அவன் தூங்க மாட்டான் என்று தட்டி கழித்தாள். ஏன், இருவரும் ஜோடியாகத்தான் தூங்குவார்களா? இந்த வயதிலும் ஒன்றாக கையை பிடித்து கொண்டுதான் தூங்க வேண்டுமா என்று ஆர்த்தி வரம்பு மீறி பேச ஆரம்பித்தாள். குழந்தை அவர்களிடம் தூங்கினால் கூட அவன் தூங்கியதும் நம் அறையில் வந்து படுக்க வைத்து விடுவார்கள். அப்படி அவர்களுக்கு தனிமை தேவையோ? உடனே அருண், நீ முதலில் பேச்சை நிறுத்து. உன் தம்பி எந்த ஒரு இடையூறு இல்லாமல் இருக்க வேண்டும் என்றுதான் அவர்கள் என்னிடம் கூட இதை பற்றி பேசவில்லை. அம்மாவிற்கு மூட்டு வலி நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே வருகிறது. இதில் அவர் நம் குழந்தை, வீட்டு வேலை என உன்னுடைய பணிச்சுமையை எப்படி குறைக்க முடியும் என்று யோசித்துக் கொண்டிருக்கிறார். அப்பா தினமும் இரவு மூலிகை எண்ணெயை அம்மாவின் கால்களில் தேய்த்துவிட்டு காலை பிடித்து விட்டால்தான் அவர்கள் நிம்மதியாக தூங்க முடியும். அப்பாவிற்கோ சர்க்கரை நோய் உள்ளது. தினமும் இரவு அவர் மூன்று முறையாவது கழிவறைக்கு செல்வார். அம்மா தன்னை அழைத்து செல்லுங்கள் என்று சொன்னாலும் அவர் தூக்கம் கலைந்துவிடும் என எண்ணுவார். எங்கே அவர் தனியாக சென்று விழுந்து விடுவார் என்றுதான் அவர் கையை பிடித்து கொண்டு தூங்குவார். அப்போதுதான் அவர் எழுந்தால் அம்மாவிற்கு தெரியும் என்று செய்வார். இது உனக்கு தப்பாக தெரிகிறதா? இதற்கிடையில் இரவில் குழந்தை பாதிக்கப்படக்கூடாது என்பது தான் அவர்களின் எண்ணம். வயதான இருவரும் தங்களை முதலில் யார் விட்டுவிடுவார்கள் என்று பயந்து வாழ்ந்து வருகின்றனர். அவர்கள் இருவரும் ஒருவர் மற்றவரின் நிழல் போன்று வாழ்ந்து வருகின்றனர். மனம் விட்டு பேச இடம் கூட இல்லாமல் இருக்கின்றனர். உன் தம்பிக்காக அவர்களை தொந்தரவு செய்யாதே. நமக்கும் அந்த வயது வரும்போதுதான் அந்த தனியறை எவ்வளவு தேவை என்று தெரியும். அவர்களுக்கு வயதானாலும் அவர்கள் கணவன் மனைவிதான் என்பதை நினைவில் வைத்துக்கொள். அவர்களின் தேவை தனிமை அல்ல, அது அவர்களின் உரிமை என்பதை புரிந்து கொள். நான் விசாரித்தவரை பல பேர் வெளியில் அறை எடுத்து வாடகையை பகிர்ந்து கொண்டு கல்லூரிக்கு செல்கின்றனர். அந்த வாடகையை நாம் கொடுத்து விடலாம். நாம் இதை செய்ய வேண்டும். இது பெற்றோர் மற்றும் உன் தம்பி இருவருக்குமே நல்லது என்று சொல்லிக்கொண்டே இருக்கும்போது ஆர்த்தியின் தம்பி அக்கா அக்கா என்று கூப்பிட்டு கொண்டே உள்ளே வந்தான். அக்கா, என்னுடன் படிப்பவன் ஒருவன் மிகவும் செல்வாக்கு உள்ளவன். அவன் என்னோடு நீயும் சேர்ந்து தங்கினால் இருவரும் சேர்ந்து படிப்பதற்கு வசதியாக இருக்கும் என்றான்.
வாடகை கூட தர வேண்டாம் என்றான் அக்கா. இங்கும் எனக்காக அத்தை மாமா இருவரும் தூங்குவதற்கு சிரமப்படுகிறார்கள். அவர்களை போன்று நல்ல உள்ளம் கொண்டவர்களுக்கு நான் இடையூறாக இருக்கக்கூடாது. அக்கா, நீதான் மாமாவிடம் இதை சொல்லி புரிய வைக்க வேண்டும் என்று சொன்னதும் ஆர்த்தி நம்மை விட வயதில் சிறியவனாக இருந்தாலும் எப்படி யோசிக்கிறான் என்று தான் பேசிய வார்த்தைகளுக்காக வருந்தினாள். கணவன் மற்றும் தம்பியின் பேச்சை கேட்டு ஆர்த்தி தெளிவு பெற்றாள். நன்றி. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா குட்டி ஸ்டோரி டைமுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.